Halwa பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். ஆனா சக்கரை போட மறந்துட்டேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப போய் போட்டுடு.
ஒரு சின்ன வேலை, நான் ஒரு நிமிஷத்துல வந்து போட்டுடுறேன்
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் ஜனனி. இதை பார்த்த அவள் மாமியார் காதம்பரி
அவ கண்டிப்பா மறந்துடுவா, நான் போட்டுடுறேன்
என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு கிச்சனுக்கு சென்றார். அப்பொழுது காவியா அடுப்பை அணைத்துவிட்டு அங்கிருந்து சென்றாள்.
அடடா, நாமளே சர்க்கரை போட்டுடலாம்.
காதம்பரி கிச்சனுக்கு சென்று கேஸை ஆன் செய்து ஹல்வாவில் 4 ஸ்பூன் சர்க்கரையை மீண்டும் சேர்த்து கிளறிவிட்டு பின் கேஸை அணைத்துவிட்டு வெளியே சென்றார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் சமையல் அறைக்கு வந்து பார்த்த ஜனனி அங்கு யாரும் இல்லை என்பதால் கோபமடைந்தாள்.
இந்த காவியா இங்கெல்லாம் அதுக்குள்ள எங்க போனா? இப்ப என்ன பண்றது? சரி, ஃபர்ஸ்ட் அல்வால சர்க்கரையை போட்டு கலந்துருவோம்
என்று ஜனனியும் தன் பங்கிற்கு 4 ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்தாள்.
முடிஞ்சுது.
அனைவரும் காலை உணவு சாப்பிட்டுவிட்டு ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அனைவருக்கும் ஹல்வா எடுத்து வந்தாள் ஜனனி.
தோ அல்வா வந்துருச்சு.
பின் அனைவருக்கும் பரிமாறினாள். பின்னர் அனைவரின் பதிலுக்காகவும் காத்திருந்தாள் ஜனனி. ஒவ்வொருவரின் முகத்தையும் அவள் பார்க்க அவளின் மாமனார் அல்வாவை வாயில் வைத்தவுடனே அதிர்ச்சி அடைந்தார். பாட்டிக்கு தொண்டையை அடைத்து விட்டது. காவியா தனக்குள்ளேயே பேசிக் கொண்டாள்.
4 ஸ்பூன் சர்க்கரை தானே சேர்த்தேன், ஆனா 40 ஸ்பூன் சேர்த்த மாதிரி இருக்கு. ஜனனியும் சர்க்கரை சேர்க்கவே இல்லை, அப்புறம் எப்படி? சரி, இன்னைக்கு இதுதான் ஜனனியோட தலை எழுத்து. நம்ம சர்க்கரை சேர்த்ததா அவகிட்ட சொல்லாம அமைதியா இருக்கலாம். இல்லனா இன்னைக்கு நம்மள ரவுண்டு கட்டிடுவானுங்க.
அந்த அல்வாவை சாப்பிட்ட காதம்பரிக்கு ஒன்றும் புரியாமல் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார்.
எப்படி எப்படி ஆச்சு? சக்கரை போடலன்னு தானே சொன்னா, நாம சேர்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் 4 ஸ்பூன் சேர்த்திருப்பாளோ?
ஹல்வா எப்படி இருக்கு? யாரும் எதுவும் சொல்லாம சாப்பிடுறீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஹல்வா செஞ்சிருக்கேன்.
என்ன சொல்வதென்று தெரியாமல் அனைவரும் முழிக்க,
ரொம்ப நல்லா இருக்குமா, செம்மையா இருக்கு
என்று கூறினார் ஜனனியின் மாமனார்.
நிஜமாவா?
ஆமா ஆமா, அல்வா மீதி இருந்தா ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வை.
அனைவரும் பாராட்டியதில் மிகுந்த சந்தோஷம் அடைந்தாள் ஜனனி.
சரி, நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறேன்
வேணாம்
என்று அனைவரும் சொன்னவுடன் ஷாக் ஆகி அனைவரையும் பார்த்தாள் ஜனனி. அப்பொழுது தர்ஷினி,
அது இல்ல, இப்ப எப்படி நீ சாப்பிட முடியும் இத?
குழம்பி போன ஜனனி இதில் என்ன இருக்கு என்று யோசித்த தர்ஷினியிடம்,
நான் ஏன் சாப்பிடக்கூடாது
என்று ஜனனி கேட்க என்ன சொல்வதென்று யோசித்த தர்ஷினி,
அது ஒண்ணும் இல்ல, நீ இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்வீட் செஞ்சிருக்க, அதனால இத நாங்களே சாப்பிட்டுருவோம். அண்ணனுக்கு கொஞ்சம் மீதி இருக்கு, நீ இத அவனுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துரு.
ஏன் அவனே வந்து சாப்பிட மாட்டானா என்று நினைத்த ஜனனி தர்ஷினியிடம்,
அவருக்கு நான் ஏன் கொண்டு போய் கொடுக்கணும்
என்று கேட்டாள்.
அட என்ன இப்படி கேக்குற? இப்ப நீ அவனோட ஒய்ஃப் தானே?
ஜனனி பாட்டி என்ன சொல்லப் போகிறார் என்று பார்க்க அவர் பக்கம் திரும்பினாள்.
என்ன பாட்டி, நான் கரெக்டா தானே சொல்றேன்?
ஆமா ஜனனி, தர்ஷினி சரியாதான் சொல்லியிருக்கா. நீ போ, போய் யுவராஜுக்கு அல்வாவை கொடுத்துட்டு அவனுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு வா.
ஆனா பாட்டி, இத போய் கொடுத்தா அவரு கடுப்பாக மாட்டாரா?
காவியாவை அமைதியாய் இருக்க சொன்னார் பாட்டி.
அது அவளாச்சு, அவளோட புருஷனாச்சு. அவன் சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும் எப்படி இருக்குன்னு. என்ன?
இல்ல பாட்டி, நான் கொண்டு போய் அல்வா கொடுக்க முடியாது. என்னாலெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இருக்க முடியாது.
ஏ அல்வா நீ தானே செஞ்ச, அப்புறம் ஏன் வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து அனுப்பணும்? நீயே எடுத்துட்டு போ, எப்படி இருக்குன்னு கேளு, போ.
ஓகே.
வேறு வழி இல்லாமல் ஜனனி யுவராஜுக்கு அல்வா எடுத்துக்கொண்டு போனாள். அவள் அங்கிருந்து கிளம்பியவுடன் காதம்பரி பாட்டியிடம்,
மா, ஏன் இப்படி பண்ணீங்க? ஹல்வால சக்கரை எவ்வளவு ஜாஸ்தியா இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்ல. அவளை முதல் முதல்ல இதை கொண்டு போய் யுவராஜ் கிட்ட கொடுக்க சொல்றீங்களே, நியாயமா? அவன் சும்மாவே கோவப்படுவான்னு உங்களுக்கு தான் தெரியும்ல. அப்புறம் ஜனனி கிட்ட அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தான்னா என்ன பண்றது சொல்லுங்க
என்று சொன்னார்.
நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது, எனக்கு தெரியும். ஏன்னா யுவராஜுக்கு ஜனனிய ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இல்லாமையா அவன் அவளை கல்யாணம் பண்ணியிருக்கான். புரியுதா உனக்கு?
எல்லாரும் அல்வா நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இந்த டெவில் யுவராஜ் என்ன சொல்ல போறானோ? ஆமா, டெவில் அல்வா சாப்பிடுமா என்ன?
அக்கா, ஏன் இப்படி பண்ண நீ? பாவம் என்னோட ஃப்ரெண்டு இப்ப அந்த டெவில் கிட்ட நல்லா மாட்டிக்குவா. அட, அவன் தானே விருப்பப்பட்டு ஜனனிய கல்யாணம் பண்ணா, அவன் இதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டானா?
இப்படி சொன்னவுடன் தர்ஷினி தன் அம்மாவிடம்,
அப்புறமா அவளுக்கு அல்வா எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல. இது அல்வாவா சக்கரை பாகா?
என்று கேட்டாள்.
உண்மையை சொன்னா இதுல ஜனனியோட தப்பு எதுவும் இல்ல. அவ என்கிட்ட சொன்னா சக்கரை போட மறந்துட்டேன்னு. அதனால நான் கிச்சனுக்கு போய் சர்க்கரையே சேர்த்தேன். ஆனா இதுல தப்பு எங்க ஆச்சுன்னா நான் அதை அவகிட்ட சொல்லாம விட்டுட்டேன். ஒருவேளை அவ அதுக்கப்புறம் சேர்த்திருப்பா.
இதை கேட்ட காவியா தன் மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள்.
அட பாவமே, 3 பேரும் சேர்ந்து நம்ம சுகர் வந்த பாட்டியை சாகடிச்சிருப்போம். சரி, இவங்களே தப்பு பண்ணதா இருந்துட்டு போகுது.
அனைவரையும் சமாதானம் செய்யும் விதமாக பாட்டி பேசினார்.
அட ஒன்னும் பிரச்சனை இல்ல. அல்வால சர்க்கரைக்கு பதிலா சர்க்கரையில அல்வா இருக்கு
என்று சொல்ல அனைவரும் சிரித்தனர்.
வா காதம்பரி, என் கூட என் ரூமுக்கு வா. புது மருமகள்ல முத முறையா அவ கையால நமக்கெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கா. அதனால அவளுக்கு நாமளும் அவ ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது கொடுக்கணும்ல. என் ரூமுக்கு போய் அவளுக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப pocket FM app கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை pocket FM ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம pocket FM ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க pocket FM. Dear Devil.